மதுரை மாவட்டம் அழகர் கோவில் அருகே மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் வகையில் நடைபெற்ற மீன்பிடி திருவிழாவில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு மீன்களை பிடித்து மகிழ்ந்தனர். அந்த உற்சாக திருவிழா குறித்து விரிவாக பார்க்கலாம்.
அழகர் கோவில் அருகே கீழ கள்ளந்திரி கிராமத்தில் உள்ள ஐந்து கோவில் முத்தன்சாமி கோவிலுக்கு சொந்தமான கண்மாயில் ஆண்டுதோறும் மீன்பிடி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு திருவிழாவிற்காக பெரியாறு அணையில் இருந்து தண்ணீர் திறக்கப்பட்டு பாசன கால்வாய் மூலமாக கண்மாயை நிரப்பி மீன்களை வளர்த்தனர். இதற்காகவே கிராம மக்கள் சார்பில் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான மீன் குஞ்சுகள் கண்மாயில் விடப்பட்டு வளர்க்கப்பட்டன. மீன்கள் நல்ல வளர்ச்சி அடைந்ததை அடுத்து மீன்பிடி திருவிழாவை நடத்திட கிராம மக்கள் முடிவு செய்தனர். தொடர்ந்து சுற்றுவட்டார கிராம பொதுமக்களுக்கும் சுவரொட்டிகள் மூலமும் தண்டோரா மூலமும் அறிவிப்புகள் வெளியிடப்பட்டது. இதனையடுத்து சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இந்த விழாவில் கிராம முக்கியஸ்தர்கள் வெள்ளை கொடியை அசைத்தவுடன் மீன்பிடிக்க வந்த சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் ஒரே நேரத்தில் கண்மாயில் இறங்கியபோது மீன்கள் அனைத்தும் ஒரே நேரத்தில் துள்ளி குதித்து காட்சி கண்கொள்ளா காட்சியாக காணப்பட்டது. தொடர்ந்து கண்மாயில் இருந்து நாட்டு வகை மீன்களான ஜிலேபி கட்லா, ஐரை, ரோகு உள்ளிட்ட பல்வேறு மீன்களை பிடித்து மகிழ்ந்தனர்.
நாங்கள் கம்பூர்லேருந்து வரோம் சார். இங்கே மீன் கம்பம் அழியுதுன்னு நேற்று சொன்னாங்க. நைட்டு வந்தோம் ஒரு நாலு மணி போல். மீன்லாம் நிறைய பிடிச்சிருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ஐயனார் கோயில் சாமி வந்து நம்மளுக்கு கொடுத்ததா பெருமையாக இருக்குது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது சார்.
இந்த விழாவில் பிடிக்கப்பட்ட மீன்களை கடவுளுக்கு படைத்த பிறகு குடும்பத்துடன் சேர்ந்து சமைத்து சாப்பிடுவோம் என ஊர் மக்கள் மகிழ்ச்சியாக தெரிவித்தனர்.
நேர்த்திக்கடனுக்காக நாங்கள் கிராமத்துலேருந்து குஞ்சுகள் வாங்கி விடுறோம். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் குஞ்சு வாங்கி விட்டுருக்குறோம். அதுபோக ஒவ்வொருத்தரும் வேண்டுதலுக்காக அவங்கவுங்க நேர்த்திக்கடனுக்காக பத்தாயிரம் குஞ்சு இருபதாயிரம் குஞ்சுன்னு வாங்கி விடுறாங்க. இது காலங்காலமாக அவர் சொன்னது போல் கிட்டத்தட்ட எத்தனையோ ஆண்டு காலங்களாக வெள்ளைக்காரன் ஆட்சி காலத்துக்கு முன்னால் இருந்து இது நடந்துகிட்டு இருக்குது. மீனை பிடிச்சி ஒரு சௌக்கியமாக எல்லாம் ஒரு சந்தோஷமாக போகிறாங்க. இது ஒவ்வொரு ஆண்டும் நடந்துகிட்டு இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரி சம்மர் டயத்தில் வந்து இந்த திருவிழா நடக்குது.
மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் வகையில் அனைத்து சமுதாய மக்களும் கலந்து கொண்ட மீன்பிடி திருவிழா அப்பகுதி பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது என்றால் அது மிகையாகாது. செய்திப்பிரிவு, News 7 Tamil.